வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி SBO Digital Marketing பற்றி பார்க்கலாம். And also this video is sponsored by SBO Digital Marketing. And இந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ ரொம்ப ரொம்ப செக்யூராக இருக்கும் இதில் ஏர்ன் பண்ணுறதுக்கு. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை நான் சொல்கிற WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். 99941 04160. ஸோ இதுக்கு நீங்கள் WhatsApp பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நான் சொன்ன WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இல்லாம அதே நேரத்துல ஹெல்த்தியாவும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி, தோசை, பொங்கல் அப்படின்னு எல்லாத்துக்கூடயும் ரொம்பவே நல்லா பொருந்தும். செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். முதல்ல ஒரு குக்கர்ல 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்து குக்கரை மூடி போட்டு ஒரு 3ல இருந்து 4 விசில் வேக வச்சு எடுங்க. குக்கர்ல இருந்து ஸ்டீம் இறங்குனதுக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா சாஃப்டா வெந்திருக்கணும். அதே நேரத்துல ரொம்ப குழஞ்சிருக்க கூடாது. அடுத்து ஒரு பாத்திரத்துல 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்ப இதுல ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகாய நல்லா பொடி பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் மட்டும்தான் இதுக்கு காரம், அதனால உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரியும் மிளகாயோட சைஸுக்கு ஏத்த மாதிரியும் சேர்த்துக்கோங்க. இதுல தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சிருக்கேன், அதனால ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியையும் 3 பல் பூண்டையும் பொடியாய் நறுக்கி இந்த சமயத்துல சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ளேவர் நல்லா இருக்கும். வெங்காயம் வதங்கி வந்ததும் ஒரு பெரிய நல்ல பழுத்த தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி ரொம்ப வதங்கி கரையணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கி வந்தா போதும்.
தக்காளி லேசாக வதங்கிடுச்சு. அடுத்து இதில் ஒரு கத்திரிக்காயை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன கேரட்டை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்ன உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு அதையும் பொடியாகவே நறுக்கி சேர்த்துக்கோங்க. காய்கறிகள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த காய் நல்லா வதக்கும் போதே ஒரு பாதி அளவாவது வெந்து வரணும். அது வரைக்கும் இதை நாம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் வதங்கும் போதே கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. காய்கறிகள் நல்லா வதங்கி வந்ததும் நாம வேக வச்சு எடுத்து வச்சிருந்த பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதும் அடுத்து இதுல தேவையான அளவு தண்ணி ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்க கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதுல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவை கொஞ்சமா தண்ணியில கட்டி இல்லாம கரைச்சி இதுல சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு அதிகம் சேர்க்கக்கூடாது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு கன்சிஸ்டன்சி நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நல்லா கொதிச்சு வரணும். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இதை நல்லா கொதிக்க விடுங்க. காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து சாஃப்டாகி வரணும். அது வரைக்கும் இதை நம்ம வேக வச்சுக்கலாம். தண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்க கூட குறைய சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்புன்றதுனால அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்கு, அதனால அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்ப பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் கேரட் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்ப நாம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடைசியா ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நறுக்கிய கொத்தமல்லி இலையும் சேர்த்து எல்லாமே சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளவுதான். இது சுட சுட இட்லி, பொங்கல், தோசை அப்படின்னு எல்லாத்துக்கூடயும் ரொம்பவே அட்டகாசமா பொருந்தும்.